குளிச்சா குத்தாலம் இதுக்கான ஸ்கேல் சி மேஜர். ஸோ இதுவும் நம்ம ஒயிட்லேயே வாசிக்கணும். குளிச்சா குத்தாலம் கும்பிட்டா பரமசிவம். சி மேஜர்ன்றதால வெறும் ஒயிட் கேஸ் தான். C D E F G A B சரி க ம ப த நீ ச சரி க ம ப த நீ ச சரி க ம ப த நீ ச. ஸோ இதில் தான் வாசிக்கணும். குளிச்சா குத்தாலம், குளிச்சா குத்தாலம் கும்பிட்டா பரமசிவம், குளிச்சா குத்தாலம் கும்பிட்டா பரமசிவம், சொக்குப்படி மீனாட்சி ஸோ இந்த பாட்டில் வந்து கார்ட்ஸ் பிடிக்கிறதுக்கும் ஏதுவாக இருக்குது. மற்றதெல்லாம் ஃப்ளூட்டு சாக்ஸஃபோனில் கார்டு இதில் பிடிச்சேன்னா சாக்ஸஃபோன் ஃப்ளூட்டோட அந்த கார்ட்ஸ் வரும், அது சரியாக மேட்ச் ஆகாது. ஸோ பியானோ இருந்தால் ஓரளவு கார்ட்ஸ் கரெக்டாக மேட்ச் ஆகும். அதுதான் டிஃப்ரென்ஸ். அதனால தான் எடிட்டிங்கில் அது சில இதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வழங்க வேண்டியதாக இருக்கும். பியானோன்றதால நான் கார்டு பிடிக்க முடியும், ரெண்டு கையும் யூஸ் பண்ணி வாசிக்க முடியும்ல. மற்ற மேக்ஸிமம் நான் ஒரு கையை வச்சு வாசிக்கிற மாதிரி உங்களுக்கு மேபி இருக்கலாம் அல்ல, அதுக்கு தான். திரும்பவும் குளிச்சா குத்தாலம் கும்பிட்டா பரமசிவம் நீர் மோரு கும்பிட்டா பரமசிவம் படி மீனாட்சி படி மீனாட்சி. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக அதுக்கப்புறம் பல்லவிக்கு போவோம். கூழுக்கு கூழுக்கு மோர் மிளகா கூந்தலுக்கு சுடுசோறு நடிச்சா உங்கப்ப அணைச்சா நீ தாண்டி, கூழுக்கு மோர் மிளகா கூந்தலுக்கு சோறு நடிச்சா உங்கப்ப அணைச்சா நீ தாண்டி, சொக்குப்படி மீனாட்சி தன்னதன்னா தாண்டி படி மீனாட்சி படி நான் தாண்டி. அப்புறம் நடுவில் இன்டர்நெட். இரண்டாவது பல்லவி பார்க்கணும். தமிழுக்கு தென்மதுரை தமிழுக்கு பாவாடை, தமிழுக்கு தென்மதுரை, திரும்ப தமிழுக்கு தென்மதுரை தமிழுக்கு தென்மதுரை தானுக்கு பாவாடை, மாட்டுக்கு பருத்தி வித மனமிக்கு மல்லிகைப்பூ, தமிழுக்கு தென்மதுரை பானைக்கு பாவாடை, மாட்டுக்கு பருத்தி பூ கமனுக்கு மல்லிகைப்பூ. அதுக்கப்புறம் அதில் வர்றது சிரிப்புக்கு என்எஸ்கே என்னதுக்கு என்எஸ்கே என்னதுக்கு என்னதுன்னு எழுதி வச்ச பொருத்தம் இது, சிரிப்புக்கு என்எஸ்கே சொக்குப்படி மீனாட்சி சொக்குப்படி மீனாட்சி சொக்குப்படி மீனாட்சி. குளிச்சா குத்தாலம் கும்பிட்டா பரமசிவம், குளிச்சா குத்தாலம் கும்பிட்டா பரமசிவம், சொக்குப்படி மீனாட்சி சொக்கநாதன் ஸோ ரெண்டு பேரும் ஃபாஸ்ட்டில் முடிச்சிட்டோம். அது நல்லா டிசைனிங் பண்ணி வர்றது தான் மியூசிக் பாடல். ஸோ இதுக்கான இது நல்லா வந்தது. இதுக்கான ராகமும் நம்ம கீபோர்ட்லேயே தாளம் அடிக்கிற மாதிரி இருக்குது. சக்கப்படி மீனாட்சி சொக்கநாதன். நன்றி, வணக்கம்.